பொதுவாகவே ஏதாவது அபேண்டண்டாக இருக்கக்கூடிய வீடு, ஒர்க்லேயே இல்லாமல் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஃபேக்ட்ரி, இல்லை யூஸ் பண்ணிட்டு அப்படியே இருக்கிற ஏதாவது ஒரு பில்டிங், இந்த மாதிரி இடங்கள்ல வந்து ஜின்களுடைய நடமாட்டம் இருக்கிறது, இதெல்லாம் வந்து நார்மலாக இருக்கக்கூடிய விஷயம்தான். ஏன்னா ஆள் இல்லை அப்படின்னா அங்கே கண்டிப்பாக ஏதாச்சும் வந்து ஒரு பேரநார்மலான விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். இந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ் வந்து நம்ம சேனலில் நம்ம நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கோம். ஆனால் இங்கே ஒரு பஸ் ஸ்டாப்பு, சேலமில் இருக்கக்கூடிய ஒரு பஸ் ஸ்டாப்பில் நடக்கிற ஒரு மிக பயங்கரமான ஒரு இன்சிடெண்ட். இந்த இன்சிடெண்ட்டால் பாதிக்கக்கூடிய நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஷேர் பண்ண அந்த அமானுஷ்யமான விஷயத்தை பற்றி இந்த வீடியோவில் வந்து நம்ம ப்ரீஃபாக பார்க்க போகிறோம். ஜின்கள் வந்து பல வகையில் நம்மகிட்ட ட்ராப்பில் வந்து மாட்ட வைக்கும். அதில் இது ஒரு வித்தியாசமான ட்ராப்பு. எனக்கே இது கேட்கும்போது புதுசாக தான் இருந்தது. கண்டிப்பாக உங்களுக்கும் அப்படி தான் இருக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் இந்த ஒரு அமானுஷ்யத்தை வந்து கம்ப்ளீட்டாக உங்களால் ஃபீல் பண்ண முடியும். Hi all of you, this is Fayaz Thamizhan, welcome back. இந்த இன்சிடெண்ட்டை நம்மக்கிட்ட ஷேர் பண்ணுற நம்மளுடைய சப்ஸ்கிரைபரோட பேர் வந்து விஷ்ணுராஜ். இவர் வந்து சேலம் மாவட்டத்தை சேர்ந்தவங்க. இவர் வந்து ஒரு பிரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிருக்காரு. ஒரு பர்டிகுலர் டேல இவருக்கு வந்து ஆஃபீஸில் கொஞ்சம் ஒர்க் ஜாஸ்தியாக இருந்ததுனால அன்றைக்கி ஒரு நாள் மட்டும் கொஞ்சம் லேட்டாக போகிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன். ஆக்சுவலாக அது வந்து ஒரு மழைக்காலம், பயங்கரமாக ஒரு பக்கம் மழை பெஞ்சிட்ருக்கு. மணியும் வந்து பார்த்தீங்கன்னா 10க்கு மேலே ஆகுது. ஸோ 10 மணிக்கு டியூட்டி முடிஞ்சிருது, வெளியே வந்துடுறாரு. 10 to 10:30 அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பஸ் ஸ்டாப்பில் பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டுருக்காரு. பயங்கரமாக மழை பெஞ்சிட்ருக்கு. ஆனால் ஆப்போசிட்டில் எந்த ஒரு பஸ்ஸும் வர மாதிரி தெரில. ஹெவியாக மழை பெய்யறதுனால 2 வீலர்ஸ் 4 வீலர்ஸும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அவ்வளோக்கா அந்த ரோட்டில் வரல. ஸோ இப்போ இவர் மட்டும்தான் நின்றுருக்காரு. ஏன்னா இவர் மட்டும்தான் அன்றைக்கி வந்து லேட்டாக கொஞ்சம் ஒர்க்கு அதிகமாக இருந்ததுனால இவர் மட்டும்தான் அங்கே இருந்துட்டு போயிருக்காரு. ஸோ ஆஃபீஸ் லாக் ஆஃப் பண்ணிட்டு வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா பயங்கரமான மழை. ஆஃபீஸ்க்கு பக்கத்துலேயே பஸ் ஸ்டாப்புங்கிறனால அது வரைக்கும் நினச்சிக்கிட்டே வந்துட்டார். இப்போது அந்த பஸ் ஸ்டாப்பில் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. பஸ் ஸ்டாப்பில் வெயிட் பண்ணிட்டு இருக்க அதே மூமெண்ட்லேயே பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் தூரத்தில் ஒரு லேடி வந்து பயங்கர வேகமாக ஓடி வராங்க. கையில் அவங்களும் ஹேண்ட்பேக் மாட்டிருக்காங்க. வேகமாக ஓடி அதே பஸ் ஸ்டாப்பில் வந்து நிற்கிறாங்க. ஸோ இவர் ஒருத்தர் நின்றுருக்காரு, இதே மாதிரி இன்னொரு லேடியும் அங்கேருந்து வேகமாக ஓடி நிற்கிறாங்க. ஸோ இப்போ இவங்க 2 பேர் மட்டும்தான் இருக்காங்க, வேறு யாருமே அந்த பஸ் ஸ்டாப்பில் இல்லை. அவங்களும் ஏதோ ஒரு ஒர்க் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறதுக்காக வந்து அந்த பஸ் ஸ்டாப்பில் நிற்கிறாங்க. ஸோ இவங்க 2 பேர் மட்டும்தான் இருக்கிறனால பேச்சு துணைக்கும் வேறு ஆள் இல்லை. ஸோ இவங்க 2 பேரும் மாறி மாறி வந்து கான்வர்சேஷன் பண்ணிக்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த கான்வர்சேஷன் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, இந்த ஊருக்கு போகிற பஸ்ஸு இப்போ வருமா இல்லையா, இல்லை மழை பயங்கரமாக பெய்யுது, பஸ் இதுக்கு மேலே இருக்கா இல்லையான்னு சொல்லி. ஏன்னா 2 பேருக்குமே அன்னைக்கு வந்து எதார்ச்சமாக அவங்களோட ரெகுலர் பஸ்ஸை விட்டுட்டு அந்த டியூட்டி டைம் வந்து லேட் ஆகி தான் அவங்க வந்து போகிறாங்க. ஸோ ரெண்டு பேருக்குமே இது புதுசு. ஸோ இவருக்கும் பஸ் வருமாங்கிறது தெரியாது, அந்த லேடிக்கும் பஸ் வருமாங்கிறது தெரியாது. ஸோ இவங்க ரெண்டு பேரும் கான்வர்சேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. பஸ்ஸு வர மாதிரி தெரில. ஏன்னா 11 ஆகுது, 11:30 ஆகுது, 1.5 மணி நேரம் அந்த பஸ் ஸ்டாப்பில் அப்படியே நின்றுட்டே இருக்காங்க ரெண்டு பேருமே. மழையும் ஒரு பக்கம் பயங்கரமாக பெஞ்சிக்கிட்டு இருக்கு. ஸோ இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போது இவர் வந்து இன்ட்ரடியூஸ் ஆகிக்கிறார். இந்த மாதிரி என்னோட பேர் வந்து விஷ்ணுராஜன் சொல்கிறாரு. அதே மாதிரி அந்த லேடி வந்து அவங்களோட நேம் வந்து வேதப்பிரியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருடைய அந்த ஒர்க் டீட்டெயில்ஸை பற்றி ரெண்டு பேருமே ஷேர் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா அந்த பஸ்ஸு இன்னும் வரல இல்லையா, பஸ் வர வரைக்குமாவது பேச்சு துணைக்கு ஆள் வேணும். ஸோ அவங்களுக்கும் வந்து இவ கொஞ்சம் டீசெண்டான ஆளாக இருந்தால் நமக்கு ஒரு கம்ஃபர்ட் ஜோனாக இருக்கும்ல. அதே மாதிரி இவங்களும் அதான் நினைக்கிறாங்க. ஓகே, கொஞ்சம் வெல் ரெப்யூட்டடான கேர்ளாக இருந்தாங்கன்னா நாமளும் கொஞ்சம் பேசலாம், தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் ஓரளவுக்கு ரெண்டு பேருக்குமே கம்ஃபர்டபுளாக இருக்குது. ரெண்டு பேருமே வந்து ஃப்ரெண்ட்லியாக பேசிட்டு தான் இருக்காங்க. ஸோ இப்போ கரெக்டாக பஸ்ஸு வருது. கரெக்டாக மணி 11:45 ஆகுது. கரெக்டாக இப்போ பஸ்ஸு வருது. பஸ்ஸு வந்தோடனே அந்த பஸ்ஸில் விஷ்ணுராஜ் வேகமாக போய் ஏறிடுறாரு. ஆனால் இந்த லேடி விஷ்ணுபிரியா அதே இடத்துல அப்படியே நிற்கிறாங்க. இவர் பஸ்ஸு ஏறிட்டு கேட்குறாரு, ஏங்க நீங்கள் வரலீங்களா, வாங்க அப்படியே பஸ்ஸில் போயிடலாம் வாங்க, நீங்கள் இந்த பஸ் தானே வேணும்னு கேட்டீங்க அப்படின்னு சொல்லி இவர் கேட்குறாரு. அப்போ கரெக்டாக அந்த லேடி வந்து ஒரே ஒரு வாய்ஸில் சொல்கிறாங்க, இல்லை இல்லை உங்களுக்கு டைம் ஆயிரும், நீங்கள் கிளம்புங்க, வேற ஒரு ஆள் வருவாங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு இந்த ஒரு வாய்ஸ் மட்டும், இந்த ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் சொன்னோன்னே அப்படியே வந்து விஷ்ணுவுக்கு தூக்கி போடுற மாதிரி ஆயிடுச்சு. என்னடா இவ்வளோ நேரமாக பஸ்ஸு எப்போ வரும் எப்போ வரும்னு கேட்டுட்டு இருந்தாங்க, இப்போ பஸ்ஸு வந்தோடனே ஏறுன்னு சொன்னால் இல்லை நீங்கள் போங்க, வேற ஆள் வருவாங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு சொன்னேன். அந்த ஒரு இன்சிடென்ட் வந்து அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக அவர் தூங்கவே இல்லை. யார் இந்த லேடி, ப்ரைவேட் கம்பெனியில் வேலை செய்கிறேன்னா நாம் சொல்கிற அதே ரீசன் தான் சொன்னாங்க. ஆஃபீஸில் ஒர்க் இருந்துச்சு, லேட் ஆயிடுச்சு, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த பஸ்ஸுக்கு நான் வரேன், இந்த லேட் நைட் பஸ்ஸுக்கு நான் போகிறேன் எல்லாம் சொன்னாங்க. பஸ்ஸு எப்போ வரும் எப்போ வரும்னு பஸ்ஸு வர வரைக்கும் கேட்டுருந்தாங்க. பஸ் வந்ததுக்கப்புறம் நீங்கள் போங்க, நான் வேறு ஆளை பார்த்துக்கிறேன் அப்படின்னா என்ன மீனிங் இது? ஏன்னா அவர் மைண்டில் என்னென்னமோ ஓட ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் போங்க நான் வேறு ஆளை பார்த்துக்கிறேன்னா எதை பற்றி அப்படி சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கன்ஃபியூஷன். ஸோ நைட்டு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணுவுக்கு வந்து மைண்டில் இந்த ஒரு விஷயமே ஓடிட்டு இருந்துச்சு. ஏன்னா பார்க்க நல்லா ப்ரொஃபஷனலாக இருக்காங்க, நல்லா ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க, நல்லா சேரின்றாங்க, இவ்வளோ நேரம் நல்லா பேசிட்டு கடைசியாக போகும்போது வந்துட்டு இந்த மாதிரி சொல்கிறாங்களே என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு மைண்டில் ஒரே யோசனையாக இருக்குது. நைட்டு ஃபுல்லாக அவர் சரியாக தூங்கலை. இந்த ஒரு விஷயம் வந்து அவர் மைண்டை ரொம்பவே பாதிச்சிருக்கு. அடுத்த நாள் காலையில் எப்பவும் போல் இந்த மாதிரி ஆஃபீஸ் வந்தோடனே அவங்க ஆஃபீஸில் இருந்த அவங்களோட கலீக்ஸ் கிட்ட வந்து இந்த விஷயத்த சொல்கிறாரு. இந்த மாதிரி நேற்று நான் லேட்டாக போனேன் இல்லையா, அப்போ பஸ் ஸ்டாப்பில், அதுவும் குறிப்பாக அந்த பஸ் ஸ்டாப்பில் வந்து இந்த ஒரு மாதிரி ஒரு லேடியை நான் பார்த்தேன், அவங்க பேர் வந்து இந்த மாதிரி சொன்னாங்கன்னு சொன்னோன்னே அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து எல்லாருக்குமே தூக்கி வாரி போட்டுருச்சு. பேர் என்னடா சொன்னா மறுபடியும் சொல்லி கேட்கும்போது இந்த மாதிரி வேதப்பிரியான்னு சொன்னாங்க. இதை கேட்டோன்னே அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து பயங்கரமாக தூக்கி வாரி போட்டுருச்சு. ஏன்னா இந்த வேதப்பிரியாங்கிற லேடி வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி அதே இடத்துல தான் வந்து ஆக்சிடென்ட்ல இறந்து போனாங்க. அதே பஸ் ஸ்டாப்பில், அதே பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல தான் வந்து இறந்து போனாங்க. இந்த விஷயம் வந்து அந்த ஊரில் ஃபுல்லாக பயங்கரமாக வந்து பேசினாங்க. ஆனால் அந்த டெத்து வந்து ஒரு மிஸ்ட்ரியான டெத்து தான் அப்படிங்கிறது வந்து அங்கே இருக்கக்கூடிய எல்லாருக்குமே தெரியும். ஸோ நேற்று நம்மக்கிட்ட பேசின அந்த ஒரு லேடியோட பேரும் வேதப்பிரியா, அதுவும் வந்து ஒரு மிஸ்ட்ரியாக தான் நமக்கு இருக்கு. ஏன்னா பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணாங்க, பஸ் வந்தும் அவங்க வந்து ஏறல, அப்படியே வந்து அங்கேயே நிற்கிறேன்ட்டாங்களே. ஸோ இதுக்கும் அதுக்கும் ஏதாவது ஒரு சம்பந்தம் இருக்குமான்னு சொல்லிட்டு விஷ்ணுவுக்கு வந்து பயங்கரமான யோசனைகள்லாம் வர ஆரம்பிக்குது. ஒருவேளை நம்மக்கிட்ட நேற்று பேசினது இறந்து போன அந்த வேதப்பிரியாவுடைய ஆன்மாவா இருக்குமா, இல்லை நாமளே இப்படி நினச்சிக்கிட்டோமா, இல்லை நல்லா இருந்த ஒரு லேடியோட உடம்புக்குள்ளார அந்த வேதப்பிரியாங்கிற ஆன்மா உள்ளார வந்து நான் தான் வேதப்பிரியாங்கிற மாதிரி நம்மக்கிட்ட ஏதாவது சொல்ல வருதா, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் அவர் இன்னமும் அதிகமாக மைண்டில் ஓட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறுபடியும் அதே மாதிரி நம்ம போய் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அந்த மாதிரி ஏதாவது லேடி திரும்ப வராங்களா, நம்மக்கிட்ட பேசுகிறாங்களா, உண்மையிலேயே இது ஆன்மாவாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்மளை தேடி வரும். இல்லை ஒரு சாதாரண மனுஷி, நாம தான் இந்த வேதப்பிரியாவுக்கும் அந்த வேதப்பிரியாவுக்கும் நாமளாக லிங்க் பண்ணிக்கிறோம், இது நம்மளுடைய பிரம்மையாக இருக்கும் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்காக அடுத்த நாள் அதே மாதிரி நைட்டு 10 மணிக்கு மேலே அந்த பஸ் ஸ்டாப்பில் அவர் போய் வெயிட் பண்ணுறாரு. ஆனால் இப்போது அந்த இடத்துல மழை பெய்யலை, மழை கிடையாது. ஆனால் அது வந்து பனிக்காலம்தான், மழை பெய்யக்கூடிய காலம்தான். பஸ் ஸ்டாப்பில் அவர் வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. அந்த லேடி வராங்களா இல்லையாங்கிற அந்த ஒரு மூமெண்ட்டுக்காகவே வெயிட் பண்ணிட்டுருக்காரு. ஆல்தோ அந்த பஸ்ஸு இவர் ஊருக்கு போகக்கூடிய பஸ்ஸெல்லாம் அந்த ஸ்பாட்டில் போயிட்டுருக்கு. ஆனால் இருந்தாலும் அந்த லேடி வராங்களா இல்லையாங்கிறத மட்டுமே தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக அந்த பஸ் ஸ்டாப்பில் அன்னைக்கு நைட்டு விஷ்ணுராஜ் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. இவர் எதிர்பார்த்த மாதிரியே கொஞ்ச நேரத்தில் அந்த லேடி கரெக்டாக அந்த இடத்துக்கு வராங்க. வந்தோடனே விஷ்ணு எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, நேற்று நீங்கள் இங்கே தானே போனீங்க, வீட்டுக்கு போய் ரீச் ஆகிட்டீங்களா அப்படின்னு சொல்லி அந்த லேடி கேஷுவலாக கேட்குறாங்க. அப்போ விஷ்ணு வந்து ஒரு விஷயத்தை கேட்குறாரு. நேற்று பஸ்ஸுக்காக நீங்கள் தான் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க, பஸ்ஸு எப்போ வரும் எப்போ வரும்னு கேட்டே இருந்தீங்க, பஸ்ஸு வந்ததுக்கப்புறம் நான் மட்டும்தான் ஏறி போனேன், நீங்கள் வரவே இல்லையே, ஏன் என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு விஷ்ணு வந்து அந்த லேடியை பார்த்து கேட்குறாரு. ஸோ விஷ்ணு இப்படி கேட்க கேட்க கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா வேதப்பிரியா அவங்களுடைய பாடி டோன் வந்து அப்படியே கம்ப்ளீட்டாக மாற ஆரம்பிக்குது. ஸோ இது வந்து ஒரு லேடி தான், இவங்க வந்து ஒரு லேடி தான், நல்லா ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய லேடி தான். இந்த வேதப்பிரியாங்கிற இந்த லேடிக்குள்ளார வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜின்னோடைய அப்பியரன்ஸ் வந்து அவங்களுக்கு தெரியுது. ஸோ அந்த உடம்புக்குள்ளார வந்து ஒரு ஸ்பிரிட் உள்ளார பூந்து அது வந்து ஒரு விஷயத்தை வந்து இவங்ககிட்ட சொல்ல வருது. என்ன சொல்ல வருதுன்னா, அந்த டோன் மாறும்போது அவர் புரிஞ்சுக்கிறாரு, ஓகே நம்ம கேட்கும்போது நார்மலாக இருக்காங்க, ஏன் என்ன ஆச்சு, எதனால் நேற்று நான் அவ்வளோ தடவை கூப்பிட்டும் நீங்கள் வந்து பஸ்ஸில் என் கூட வரல அப்படின்னு சொல்லும்போது அந்த டோன் லைட்டாக மாறுது. அந்த டோன் மாறும்போது விஷ்ணு வந்து ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறாரு, இவங்க வந்து நார்மலாக தான் இருக்காங்க, ஆனால் ஏதோ ஒரு விஷயம் இவங்க உடம்புக்குள்ளார அப்பப்போ வந்துட்டு போகுது அப்படிங்கிறத மட்டும் அவர் புரிஞ்சுக்கிறார். ஸோ இந்த கேள்வியை கேட்ட உடனே அவங்க உடம்புக்குள்ளார திடீர்னு ஏதோ ஒரு ஸ்பிரிட் என்டர் ஆகி அந்த ஸ்பிரிட் வந்து இந்த வேதப்பிரியாவுடைய உடம்புக்குள்ளார புகுந்த ஒரு விஷயத்த சொல்லுது. எனக்கு வந்து துரோகம் பண்ணிட்டாங்க, என்னைய வந்து ஏமாத்திட்டாங்க, என்னைய பழி வாங்கினவனை நான் வந்து சும்மா விட மாட்டேன், யாராவது இந்த விஷயத்துல எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நம்புறேன், நீங்க ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு நம்பினேன், நேற்று என் கூட கொஞ்ச நேரம் நீங்கள் பேசியிருந்தீங்கன்னா நான் சொல்லியிருப்பேன், நீங்கள் வந்து எனக்கு எதுவுமே ஹெல்ப் பண்ணுற மாதிரி தெரில, பஸ்ஸு வந்த உடனே நீங்கள் கிளம்பிட்டீங்க, அதனால தான் வேற யாராவது வருவாங்க எனக்கு ஏதாவது உதவி பண்ணுவாங்க அப்படின்னு நான் நினச்சேன்னா யாருமே வரல, இன்னைக்கு திரும்பவும் நீங்கள் எனக்காகவே வந்தீங்க, அதனால தான் உங்ககிட்ட இந்த ஒரு விஷயத்த சொல்கிறேன்னு சொல்லிட்டு கொஞ்சமாக பேசுகிறாங்க. திடீர்னு மறுபடியும் கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அப்படியே மைண்ட் அப்படியே திரும்புது, மனசு மாறுது, மறுபடியும் நார்மலாக பேசுகிறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே நம்ம என்ன பேசணுங்கிறத அவங்களே மறந்துடுறாங்க. ஸோ ஒரு நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு ஹியூமன் பீயிங்குள்ளார ஒரு ஸ்பிரிட் திடீர்னு உள்ளார வருது. வந்தோடனே அது என்ன சொல்லணும்னு நினைக்கிறதோ இந்த பெண்ணோடைய உடம்புலேருந்து சொல்லுது. மறுபடியும் கொஞ்ச நேரம் கழிச்சு விலகி பக்கத்தில் தள்ளி நிற்கிது. இந்த பொண்ணு, இந்த வேதப்பிரியான்னு நான் சொன்னேன் இல்லையா, இவங்களுக்கே தெரியலை நம்ம உடம்புக்குள்ளார ஒரு ஸ்பிரிட் வந்துட்டு வந்துட்டு போகுதுங்கிறத வந்து அவங்களுக்கே வந்து புரியலை. ஆனால் விஷ்ணுராஜ் வந்து கிளியராக இந்த விஷயத்தை கண்டுபிடிக்கிறாரு. ஏதோ ஒரு பொண்ணோடைய ஆத்மா வந்து இந்த பொண்ணோட உடம்புக்குள்ளார அப்பப்போ வந்து ஏதோ ஒரு ஹெல்ப் கேட்குது, மக்கள்கிட்ட வந்து ஏதோ ஒரு ஹெல்ப் கேட்குதுங்கிறத மட்டும் விஷ்ணுராஜ் வந்து கிளியராக புரிஞ்சுக்கிறாரு. ஸோ அகைன் அவர் என்ன பண்ணுறாருன்னா, யாரோ ஏமாத்திட்டாங்க, எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்க, என்னைய வந்து இது மாதிரி பண்ணவங்களை வந்து நான் சும்மா விட மாட்டேன், எனக்கு நியாயம் வேணும், இதுதான் வந்து அந்த ஒரு ஸ்பிரிட்டோட கோரிக்கையாக இருக்குது. ஸோ மறுபடியும் இவர் என்ன பண்ணுறாருன்னா, அன்னைக்கு நைட்டு இவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து இவங்ககிட்ட சொன்னாங்கன்னு நான் சொன்னேன் இல்லையா, ஒரு லேடி வந்து இந்த மாதிரி இறந்தாங்க, அவங்க பேரும் வேதப்பிரியான்னு. ஒருவேளை அந்த பொண்ணோட பேரும் வேதப்பிரியா தான், இறந்து போன பொண்ணோட பேரும் வேதப்பிரியா தான். இப்போது இங்கே கரண்ட்லி இவங்ககிட்ட நேரில் பேசிகிட்டு இருக்க பொண்ணோட பேரும் வேதப்பிரியா தான். ஒரே பேராக இருக்கிறதுனால மேபி வந்து இந்த ஸ்பிரிட் வந்து இவங்க கூட அட்டாச் ஆயிடுச்சா என்னவோ தெரியல. அவங்க இறந்து போனதுக்கான என்னென்ன காரணம், இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையும் வந்து கலெக்ட் பண்ண ஆரம்பிக்கிறார். ஒரு பக்கம் விஷ்ணுராஜுக்கு வந்து இந்த மாதிரி இறந்து போன ஆத்மாக்களுக்கு வந்து நம்ம வந்து ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு ஒரு இது இருந்தாலுமே, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஏதோ கொலைன்றாங்க, அதே மாதிரி நம்பிக்கை துரோகன்றாங்க, பெரிய விஷயங்கிற மாதிரி தெரியுது, நமக்கு ஏதாவது பெரிய பிரச்சனை வந்துருமோன்னு சொல்லிட்டு ரெண்டு மனசாவே இருக்காரு. இந்த விஷயத்தில் இறங்கலாமா வேணாமா, இந்த ப்ராப்ளத்தை நம்ம லைஃப்பில் எடுத்துக்கலாமா வேணாமா, இந்த சோல் இந்த ஆன்மாவை ரிலீஸ் பண்ணுறதுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணலாமா, இல்லை நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கலாமான்னு சொல்லிட்டு இப்படி ஏகப்பட்ட கன்ஃபியூஷன்ஸ் அவருக்குள்ளார இருந்துக்கிட்டே இருக்குது. மொத்தத்தில் ரிஸ்க் எடுக்கலாமா வேணாமா, இந்த மாதிரியான ஒரு விஷயத்தில் வந்து அவர் யோசிச்சுட்டு இருக்கார். ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நம்ம வேலை இதுவே போதும், இனி என்ன ஆனாலும் சரி நம்ம இந்த ஸ்டாப்பில் போக வேணாம், ஒன்று ஃப்ரெண்ட்ஸுங்களோட வீட்டுக்கு போயிடலாம், பைக்லேயே போயிடலாம், இல்லைன்னா ஃப்ரெண்டோட பைக்கில் போயிட்டு அடுத்த ஸ்டாப்பில் போயிட்டு ஏறிக்கலாம், இந்த ஸ்டாப்பில் இனிமேல் ஏற வேணாம்னு சொல்லிட்டு தொடர்ந்து என்ன பண்ணுறாருன்னா கொஞ்ச காலங்களுக்கு ஒரு 3 மாதத்துலேருந்து 6 மாதம் பார்த்தீங்கன்னா அடுத்த ஸ்டாப்பில் போய் தான் ஏறிட்டு இருக்காரு. அந்த ஸ்டாப் பக்கமே அவர் வந்து, அதாவது நைட் டைமில் மட்டும் அந்த பக்கம் வரமாட்டார். மார்னிங் டைமில் மட்டும் வந்து ஆஃபீஸ் முன்னாடி இறங்கிட்டு நைட்டு ஆஃபீஸ் முடிஞ்சு வீட்டுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா அடுத்து எந்த பஸ் ஸ்டாப் இருக்கோ இதில் தான் போயிட்டு போயிட்டு ரொட்டேஷன்லாம் வந்துட்டு இருக்காரு. இப்படி போயிட்டு வந்துட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா அடிக்கடி ஒவ்வொரு வாரமும் இந்த லேடியை ஃபஸ்ட்டு அவங்க மீட் பண்ணது பார்த்தீங்கன்னா புதன்கிழமை அன்னைக்கு நைட்டு. ஒவ்வொரு புதன்கிழமை அன்னைக்கு நைட்டும் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, எனக்கு வந்து நியாயம் கிடைக்க ஹெல்ப் பண்ணுங்க, உங்களால் முடிஞ்ச உதவியை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அந்த ஆன்மா திரும்பவும் இவங்க கனவுல ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை அன்னைக்கு நைட்டு கனவுல வர்றது இன்னைக்கு வரைக்கும் எனக்கு நிற்கல ப்ரோ. இந்த ஒரு பிரச்சனையிலேருந்து நான் எப்படி வெளியே வர்றதுன்னு தெரில. இதை பற்றி யாருக்கிட்ட சொன்னாலும் நம்பவும் மாட்டேன்றாங்க. அதுவும் இல்லாமல் இந்த ஆத்மாவுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுறதுங்கிறதும் எனக்கு தெரியல. உங்களுக்கு ஏதாவது இந்த விஷயத்தை பற்றி தெரிஞ்சிருந்தா எனக்கு சொல்லுங்கள், இது எனக்கு ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்குறாரு. நான் ஒரே ஒரு விஷயந்தான் சொல்கிறேன், இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஜின்களால் இந்த மாதிரி உங்களுக்கு கெட்ட கெட்ட கனவுகளவும் கொடுக்க முடியும். ஒரு ஜின்னால் இல்லாத ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணி உங்களை இன்னமும் அதிகமாக குழப்பவும் முடியும். ஸோ இது வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு மிகப்பெரிய ஜின்னோட ட்ராப்பாக தான் இருக்கலாம். ஒருவேளை வேதப்பிரியாங்கிறவங்க வந்து உண்மையிலேயே இறந்துருந்தாலும் கூட அவங்களுடைய ஆத்மா வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி டிஸ்டர்ப் பண்ணாது. அவங்க உடம்புக்குள்ளே இருக்கிற அந்த ஹம்சா ஜின் வேணால் இந்த மாதிரி விஷயங்களை பண்ணும். ஸோ மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜின்னு வந்து உங்களை பாயிண்ட் அவுட் பண்ணிடுச்சு. இந்த ஜின்னு வந்து உங்களால் அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்களை எவ்வளோ தூரம் டார்ச்சர் பண்ண முடியுமோ, சித்திரவதை பண்ண முடியுமோ கண்டிப்பாக பண்ணும். ஸோ இதுக்கு சம்மந்தப்பட்ட ஆட்கள் இருக்காங்க, அவங்க மூலியமாக போய் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு லைஃப் வந்து இந்த ஜின்னோட ட்ராப்லேருந்து நீங்கள் தப்பிப்பீங்க. ஸோ இந்த வீடியோ மூலியமாக உங்களுக்கும் நான் வந்து இந்த விஷயத்தை வந்து நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அண்ட் கைஸ், ஜின்கள் வந்து ஏகப்பட்ட வழியில் வந்து மனுஷனை வந்து வழி கெடுக்கும். அதில் இந்த விஷயமும் ஒன்று. இந்த மாதிரி நிறைய ரியல் லைஃப் இன்சிடென்ட்ஸ் இன்னமும் நிறைய இருக்குது. இது எல்லாமே நம்ம சேனலில் அடுத்தடுத்த வீடியோவாக நீங்கள் பார்ப்பீங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் லைஃப்லையும் இந்த மாதிரி ரியல் இன்சிடென்ட்ஸ் நடந்துருந்துச்சுன்னா என்னுடைய மெயில் ஐடிக்கோ இல்லைன்னா என்னுடைய இன்ஸ்டாகிராமுக்கோ அனுப்பி வைங்க. கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் உங்களோட இன்சிடென்ட்டை நான் பேசுகிறேன். See you in another video. Bye.